அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய பெரியவங்க நமக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு மிகப்பெரிய அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதில் குறிப்பாக இந்த சகுனங்கள் பார்க்குறது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள்லாம் இன்றைக்கி நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்கிறதுல. ஆனால் கண்டிப்பாக இந்த காகத்தை வச்சு பார்க்கக்கூடிய சில விஷயங்களுக்கு நிச்சயமாக இன்றைக்கும் மிகப்பெரும் அர்த்தம் இருக்குது. அது நிறைய பேருடைய வாழ்க்கையில் அனுபவமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக காகம் நம்ம வீட்டுக்கு வந்து சத்தம் போட்டுச்சு அப்படின்னா அது நல்லதா கெட்டதா, அது இன்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரு குழப்பம். அதே போல் அந்த காகம் எந்த திசையில் இருந்து சத்தமிட்டால் அது நமக்கு இப்படியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோர்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு சகுனம், நம்ம முன்னோர்கள் நம்மக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது கூட இந்த காகத்தினுடைய அந்த சத்தத்தை வச்சு நம்மளால் சொல்ல முடியும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதில் காகம் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்து சத்தம் போட்டால் அதுக்கு என்ன பலன், அதுக்கு என்ன அர்த்தம், அதே போல் காகங்கள் இப்படி எச்சமிட்டா நல்லதா, நம்ம அதாவது நம்ம மேலே எச்சமிட்டா நல்லதா கெட்டதா, நம்ம தலையில் காகம் தட்டிட்டு போயிடுச்சு அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிற நிறைய கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பதிலை பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த காகத்தோடு சம்மந்தப்பட்டு, அதாவது காகம் தலையில் தட்டிடுச்சு, காகத்தை நான் கனவுல பார்த்தேன், எங்கள் வீட்டு முன்னாடி எப்போ பார்த்தாலும் ஒரு காகம் எங்கள் வீட்டையே பார்த்துட்ருக்கு, நான் இந்த காகத்துக்கு இப்படி சாதம் வைக்கிறேன் அப்படின்லாம் உங்களுக்கு நிறைய கருத்துக்கள் இருக்கும். அப்படி இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடைகளும் தடங்கல்களும் கஷ்டமும் இருக்குது, இதையெல்லாம் எப்படி தீர்க்கிறதுனே தெரியல அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது காகத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். சில நம்பிக்கைகளில் காகங்கள் ஆவி உலகம் அல்லது முன்னோர்கிட்ட இருந்து வரக்கூடிய தூதர்களாகத்தாங்க சொல்கிறாங்க. அதாவது காகம் நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்தாலோ அல்லது வழக்கத்திற்கு மாறான முறையில் நடந்து கொண்டாலோ, அதாவது ஒரு சிலருடைய வீட்டில் வந்து ஜன்னலை வந்து காகம் கொத்தும், கதவு வந்து காகம் கொத்திக்கிட்டு தட்டிகிட்டு இருக்கும். அதே போல் அந்த நம்ம ஒரு வாசல்கிட்டேயே நிற்கக்கூடிய காகம் கொஞ்சம் முன்னோக்கி நம்ம வீட்டுக்கு உள்ளே வர பார்க்குறது, இவை எல்லாமே வந்து ஒரு முன்னுக்கு முரணான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது இந்த காகங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் அல்லது பிரிந்த அன்பர்களிடமிருந்து ஏதோ ஒரு செய்தியாக வந்திருக்கு, ஏதோ ஒரு செய்தியை கொண்டு வருது அப்படிங்கிறது அர்த்தமாக சொல்கிறாங்க நம்ம முன்னோர்கள்.
சரி, வாஸ்துவில் பொதுவாக பறவைகள் செய்திகளை கொண்டு வர்றதாக தான் கருதப்படுது. நம்மளுடைய வீட்டுக்கு வரக்கூடிய இந்த காகம் வர இருக்கக்கூடிய மாற்றங்களை குறிக்கலாம் அல்லது உங்களுடைய வாழ்க்கை அல்லது வீட்டு சூழலின் சில அம்சங்களில் கவனம் செலுத்தலாம். சுற்றுச்சூழலில் நம்ம அதிகமாக கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் வீட்டை சுற்றி காகங்கள் கூடினா அது சுற்றுச்சூழலோ அல்லது சுற்றுப்புறத்திலோ ஏற்றத்தாழ்வை குறிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஏதேனும் பிரச்சனை, எதிர்மறை ஆற்றல் அல்லது தீர்வு தேவைப்படக்கூடிய சிக்கல்களை ஆய்வு செய்ய உங்களை தூண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில கலாச்சாரங்களில் காகங்கள் எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சுவதாக நம்பப்படுது. நம்மளோட நமக்கு ஏதாவது ஒரு கெட்டது நடந்துட்டு இருக்கு, எப்போ பாரு வீட்டில் சண்டை பிரச்சனை, ஏதோ ஒரு எதிர்மறையான விஷயமே எனக்கு நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காகம் வந்து அதை தன் தனக்குன்னு எடுத்துக்குமா, அந்த கெட்டதை எடுத்துக்கிட்டு நல்லதை நமக்கு கொடுக்குமா. சரி, இது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு அடிக்கடி காகம் வந்துட்டே இருக்குது அப்படின்னா அது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை அதிர்வுகள் அல்லது உணர்ச்சிகளை அழிக்க வேண்டியதன் அவசியத்தை குறிக்குது. மேலும் சில மரபுகளில் காகங்களும் பாதுகாவலராக இருக்காங்கன்னு தான் கருதுறாங்க. அதாவது அவர்களுடைய இருப்பு எதிர்மறை தாக்கங்கள் அல்லது ஆற்றங்கள் ஆற்றல்களுக்கு எதிராக நம்ம வீட்டை பாதுகாப்பதாக சொல்கிறாங்க. அந்த வகையில் நம்ம வீட்டுக்கு காகம் வந்து பயணத்தின் போது நம்ம வீட்டுக்குள்ள காகத்தின் ஒரு உரத்த அலறலை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா உங்களுடைய பயணம் கண்டிப்பாக வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மாதிரி நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு ஊருக்கு போகிறீங்க, இல்லை ஏதோ ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக போயிட்டுருக்கீங்க, உங்களுடைய பயணத்தை ரெடி பண்ணிகிட்ருக்கீங்க, அப்போது இந்த காகம் வந்து சத்தம் போட்டுச்சு, அப்போ அந்த காரியம் நல்லபடியாக நடந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு நடந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, மேற்கு நோக்கி இந்த காகம் பறக்குது, அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் நேர்காணலுக்கு அல்லது ஏதாவது அதாவது ஒரு வேலை விஷயமா ஒரு கல்யாண விஷயமா எதுக்காவது போகிறோம். அப்படி போகும்போது மேற்கு நோக்கி காகம் பறக்குது, அதற்கு வேலையில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கன்னு அர்த்தமாக சொல்கிறாங்க. சரி, நம்ம வீட்டில் காகம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி பறக்குது, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் உங்கள் வீட்டில் காகம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி பறந்தா அது உங்கள் வீட்டிற்கு நெருங்கியவர் அல்லது வீட்டில் நிறைய காகங்கள் கூடி சத்தமாக கத்தினா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் காகங்கள் சந்தித்தா, அதாவது உங்கள் வீட்டில் காகங்கள் சந்தித்தா விரைவில் உங்கள் வீட்டுக்கு அல்லது உங்களுக்கு நெருக்கமானவர்களுடைய வீட்டிற்கு திருமணம் திருமணம் வரக்கூடியது என்பதை அறிவிப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. விரைவிலேயே திருமணம் நடக்கும் என்பதை குறிக்குதுங்க. இதையெல்லாம் நம்ம ஒரு சின்ன சின்ன சகுனங்களாக இதெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டியது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு காக்கா வந்து நம்ம வீட்டில் அடிக்கடி சத்தம் போட்டுகிட்டே இருக்குன்னா அதை நம்ம துர துரத்தணும் அல்லது ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படிலாம் கிடையாது. அந்த காகம் ஏதோ ஒரு செய்தியை நமக்கு சொல்ல வருது, அல்லது ஒரு கெட்ட செய்தியாக கூட இருக்கலாம். ஒரு கெட்ட செய்தி இப்போ வந்துட்டுருக்கு அல்லது உங்களுக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்னு அந்த காகம் நம்மை எச்சரிக்கும் விதமாக கூட அதை எடுத்துக்கலாம்.
சரி, வீட்டில் தெற்கு பக்கத்தில் காகம் உட்காருது. அப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அடிக்கடி அது அதே இடத்துல அந்த தெற்கு பக்கத்தில் நோக்கியே உட்காருது. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டின் தெற்கு பக்கத்தில் காகம் அமர்ந்தால் அது பயங்கரமான அறிகுறியாக சொல்கிறாங்க. அது உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது கோபமாக இருப்பதற்கான அறிகுறியாக சொல்கிறாங்க. நடைமுறையில் காகங்கள் உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி வருவதை நீங்கள் கவனிச்சுட்டு பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அவற்றினுடைய வருகையோடு தொடர்பு இருக்கக்கூடிய ஏதேனும் வடிவங்கள் அல்லது நடத்தைகளை நீங்கள் கவனிக்க முடியும். வாஸ்து சாஸ்திரம் இந்த விளக்கங்களை அளிக்கும். அதே வேளையில் தனிநபர் நம்பிக்கைகள் மற்றும் கலாச்சார சூழல்கள் மக்கள் தங்கள் வீட்டு வீடுகளை சுற்றி காகங்கள் மற்றும் பிற விலங்குகளுடைய இருப்பை எவ்வாறு விளக்குகின்றன என்பதையும் நம்மளை வாதி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி காகம் உட்காரக்கூடிய திசை கூட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த காகங்களோட என்ன மாதிரியான சகுனங்கள்லாம் பார்க்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று வகையான காகங்கள் இருக்குங்க. உடம்பெல்லாம் கருமை நிறம் கொண்ட அண்டகங்காக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. பின் கழுத்தில் சாம்பல் நிறம் கொண்ட மணி காக்கை. அடுத்ததாக வெள்ளை காகம், அதாவது வெள்ளையாக இருக்கக்கூடிய காகம். இதை நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சனி பகவானுடைய வாகனமாக கருதப்படக்கூடிய இந்த காகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தோடு தொடர்புடையதாக கருதப்படுது. அண்டக்காக்கை தனிப்பட்ட முறையில் நம்மளுடைய வீடுகளில் உட்கார்ந்து சத்தம் விடுகிறது என்றால் அது கெட்ட சகுனம் என்று தான் அர்த்தப்படுது. அதே போல் ஒருவருடைய தலைக்கு மேலே இந்த காக்கை தொட்டுட்டு போச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒரு ஆபத்து நடப்பதற்கான அறிகுறியா. வெள்ளை காகத்தை பார்ப்பது தீய சகுனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கழுத்தில் சாம்பல் நிறம் கொண்ட அந்த மணிக்காக்கைகளை நம்ம வீட்டில் உட்கார்ந்து பார்த்தோம், அதுவும் அந்த வீட்டில் உட்கார்ந்து கரைவது சத்தமிடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல சகுனமாக சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மணி இந்த மணிக்காகம் தினமும் நம்ம வீட்டிற்கு வந்து சென்றாலே குடும்பத்தில் வளர்ச்சியும் செழிப்பும் கிடைக்கும் என்றும் வீட்டுக்குள்ள நேர்மறை ஆற்றல் பெருகுகிறது என்றும் அர்த்தப்படுது. காலையிலேயே காக்கையினுடைய சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் வெற்றி பெறும். காகம் நம்மளுடைய வீட்டுக்கு அருகில் வாசலுக்கு அருகில் சத்தமிட்டா நாம் நினைத்த காரியங்கள் நடக்கும். குடும்பத்தில் தம்பதி ஒற்றுமை தலைக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடையின்றி நடக்கும். குழந்தை பாக்கியம் மேம்படும். சந்ததியினர் வாழ்வும் சிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கடன் பிரச்சனையால் தவிக்கிறவங்க, தொழிலில் நஷ்டம் ஏற்படுறவங்க, வீட்டில் யாருக்காவது உடல்நல குறைபாடு உள்ளவங்க தினமும் காகங்களுக்கு உணவு இட்டு வந்தாங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது. சனி பகவானுக்கு உரிய வாகனமாக இருக்கக்கூடிய இந்த காகம் இருக்கிறதால இறந்து போன ஆத்மாக்கள் காகத்தின் ரூபத்தில் நம்மளுடைய வீடு தேடி வருவதாக நம்பப்படுது. அதனாலேயே அமாவாசை தினங்களில் காகத்துக்கு உணவு வைக்கப்படுது. அதே போல் சனிக்கிழமைகள்லையும் விரத தினங்கள்லையும் படையலிட்டு காகத்துக்கு உணவு வைக்கக்கூடிய முறை நம்ம கடைபிடிச்சிட்டு வரலாம். சிலர் பரிகாரங்களாகவும் சாப்பாடு வைப்பாங்க.
முக்கியமான விஷயம், இது போல் காகத்துக்கு சாதம் வைக்கும்போது உணவுகளை உணவுகளை வைக்கக்கூடாது. அதாவது அப்படின்னு ப குளிக்காமல் உணவு வைக்கிறது, எச்சில் சாப்பாடு வைக்கிறது, மீதமான சாப்பாடு வைக்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. கவனமாக இருங்க. அசைவ சாப்பாடு கண்டிப்பாக வைக்கக்கூடாது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் காகத்தை பற்றிய நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.